அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, மனநிறைவு கொண்டு மகிழ்வுடனே நீ வாழு. மனநிறைவு கொண்டு மண்ணுலகில் வாழ்ந்தால்தான் மனநிறைவு கொண்டு மண்ணுலகில் வாழ்ந்தால்தான் மண்ணுலகம் இனித்திருக்கும், மகிழ்ந்து வாழ பிடித்திருக்கும். மனநிறைவு கொண்டு மண்ணுலகில் வாழ்ந்தால்தான் மண்ணுலகம் இனித்திருக்கும், மகிழ்ந்து வாழ பிடித்திருக்கும். இயல்பான மனநிலையில் இருந்து வாழ பழகிக் கொண்டால், இயல்பான மனநிலையில் இருந்து வாழ பழகிக் கொண்டால் என்றுமே இனித்திருக்கும், எல்லாமும் நலம் பயக்கும். வெற்றி எனும் படிகளில் வேகமாக ஏறினாலும், வெற்றி எனும் படிகளில் வேகமாக ஏறினாலும் வீழ்ந்திடாமல் இருப்பதற்கு வேண்டிவிடும் மனநிறைவு. வெற்றி எனும் படிகளில் வேகமாக ஏறினாலும் வீழ்ந்திடாமல் இருப்பதற்கு வேண்டிவிடும் மனநிறைவு. வெற்றியை பெற்ற பின்பும் வேண்டியே மனமும் துள்ளும், வெற்றியை பெற்ற பின்பும் வேண்டியே மனமும் துள்ளும், பற்றுடன் தேடி தேடி பாய்ந்துதான் ஓட நேரும். அனைத்திலும் வெற்றி பெற அடுத்தவர்கள் தோற்றால்தான், அனைத்திலும் வெற்றி பெற அடுத்தவர்கள் தோற்றால்தான் மீண்டும் வெற்றி பெற்று மேதினியில் வாழ்வதற்கு. வெற்றிக்கு முடிவேது வாழ்நாட்கள் உள்ளவரை, வெற்றிக்கு முடிவேது வாழ்நாட்கள் உள்ளவரை அளவோடு ஆசை கொண்டால் நலமோடு வாழ்ந்திடலாம். மனநிறைவு கொண்டு தினமுமே வாழ்ந்து வந்தால், மனநிறைவு கொண்டு தினமுமே வாழ்ந்து வந்தால் மனவலிமை வந்துவிடும், குணநலன்கள் பெருகிவிடும். எளிய வாழ்க்கையில் எல்லாமே இருக்குதென்று, எளிய வாழ்க்கையில் எல்லாமே இருக்குதென்று ஆடம்பரம் ஏதுமின்றி அமைதியுடன் வாழ்ந்து வந்தால் மனமும் நிறைவு கொள்ளும், தினமும் தென்றல் வீசும். மனமும் நிறைவு கொள்ளும், தினமும் தென்றல் வீசும். மண்ணுலக மாந்தர்களும் மனமகிழ்ந்து வாழ்த்துவரே. மனநிறைவு கொண்டு மண்ணுலகில் வாழ்ந்தால்தான் மண்ணுலகம் இனித்திருக்கும், மகிழ்ந்து வாழ பிடித்திருக்கும். இயல்பான மனநிலையில் இருந்து வாழ பழகிக் கொண்டால் என்றுமே இனித்திருக்கும், எல்லாமும் நலம் பயக்கும். வெற்றி எனும் படிகளில் வேகமாக ஏறினாலும் வீழ்ந்திடாமல் இருப்பதற்கு வேண்டிவிடும் மனநிறைவு. வெற்றியை பெற்ற பின்பும் வேண்டியே மனமும் துள்ளும், பற்றுடன் தேடி தேடி பாய்ந்துதான் ஓட நேரும். அனைத்திலும் வெற்றி பெற அடுத்தவர்கள் தோற்றால்தான் மீண்டும் வெற்றி பெற்று மேதினியில் வாழ்வதற்கு.
வெற்றிக்கு முடிவேது வாழ்நாட்கள் உள்ளவரை அளவோடு ஆசை கொண்டால் நலமோடு வாழ்ந்திடலாம். மனநிறைவு கொண்டு தினமுமே வாழ்ந்து வந்தால் மனவலிமை வந்துவிடும், குணநலன்கள் பெருகிவிடும். எளிய வாழ்க்கையில் எல்லாமே இருக்குதென்று ஆடம்பரம் ஏதுமின்றி அமைதியுடன் வாழ்ந்திடலாம். மனமும் நிறைவு கொள்ளும், தினமும் தென்றல் வீசும். மனமும் நிறைவு கொள்ளும், தினமும் தென்றல் வீசும். மண்ணுலக மாந்தர்களும் மனமகிழ்ந்து வாழ்த்துவரே. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.